என்ன sir? Nine four nine four nine four
இப்போ எனக்கு கொஞ்சம் முன்னாடி வரும்போது நீ இல்லையம்மா, இங்க வேற ஒரு ஆள் தானே உட்காந்துருந்தாங்க. எங்க அந்த ஆள்?
ஆமாம், அந்த பக்கம் வாப்பா.
அப்புறம் பின்னாடி அந்த பயோமெடிக்கல் வேஸ்ட் பார்த்தோம்ல, எல்லோ டின்ல எப்போ வந்திருக்கு பிரச்சனை ஆகுதுன்றவங்க வந்து உட்கார சொன்னானா? அவனை தானே உட்கார வச்சு ஓட்டின்னு இருந்தாரு. ஏம்மா சொல்லுமா, இப்போ உடம்பு சரியில்லை, தொப்புன்னு கீழே மயக்க வச்சு விழுந்தா உன் டாக்டர் காப்பாற்றிடுவார் அவனை. நம்பிக்கை இருக்கா உனக்கு? சொல்லு. நம்பிக்கை இருக்குது, அவர் காப்பாற்றிடுவார் உன்னை. காப்பாற்றலைன்னா அந்த மாதிரி காப்பாற்றுனால தான் நாங்கள் வந்து நின்று இருக்கிறோம். எல்லா நாளும் சைன் போட்டு வச்சிருக்கேன் இல்லை, அப்படிதானே
நீங்கள் வாங்க, பர்மிஷன் வேணும்னா வாங்க.
சார்? எல்லா நாளும் சைன் போட்டிருக்கா இல்லையா சார்? இதுலேருந்து என்ன சார் தெரியுது? இது நீங்கள் போட்ட சைன் சார், நமக்கு தெரியும் சார். இல்லை ஒரு மொத்தமாக உட்கார வச்சு போட வச்சுருக்கு சார். அப்படி போடக்கூடாது சார். நாற்பத்தி ரெண்டு மணி நேரம் வேலை செஞ்சேன்னா உனக்கு ஒரு நாள் ஜாப் கொடுக்கணும். அவனால் இப்படி செய்ய முடியாது வேலை. இது எவ்வளோ துபாக்கூர் இதுன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாதுங்களா? இதை காமிச்சிட்டிங்கன்னா பர்ஃபெக்டா சார் எல்லாமே. ம் ஜான்சின்னு எழுதியிருக்கீங்க. யார் ஜான்சி?
க்ளோஸ் பண்ணிட்டீங்க.
இல்லையே, இது த்ரோட் நடந்துன்னு இருக்கு இது. ம் ஜெராக்ஸ் சர்டிஃபிகேட் சார், ஒரிஜினல்ஸ் எங்க?
காலேஜ்
இதை நான் நீங்கள் இல்லைன்னே சொல்லுவேன்.
என்ன கிளினிக் வரணும்னு சொன்னாங்க. Abu Bakr Siddique.
Yes, this is my certificate.
இப்போ அதை காமிக்கிறீங்க.
நம்ம எங்கள் டியூட்டி டாக்டர் மேம் இங்கே வேலை செய்கிறவங்க. ஆக்சுவலி இன்றைக்கி லீவ் ஆக்சுவலி டாக்டர், அதனால தான் நாங்கள் மார்னிங் இல்லைங்க. இது சாரோட ஃபோன் நம்பர் தான்.
இது எத்தனை நாள்?
இப்போ டூ டேஸ் வரல மேம். அட்டண்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறோம். அட்டண்டன்ஸ் காமிக்கிறேன். இப்போ அட்டண்டன்ஸ் தனியாக அட்டண்டன்ஸ் லைக் உங்கள் ரெகுலர் இது அட்டண்டன்ஸ் மேம்.
இல்லை இல்லை,
உங்கள் சைன் பண்ணுற இதுதான். எவ்ரி மந்த் எவ்ரி அவங்களோட டைமிங், அவங்க ஈவினிங் ஒரு செவன்.
நான் கேட்ட பிறகு கொடுக்க வேண்டியது தான் உன்னுடைய பொறுப்பு.
Yes ma'am.
எனக்கு இது இது நான் நாங்கள் போயிட்டு நான் இங்கே வந்தேன். நீ அப்போ அதை சுத்து. ஆ ஆ இழுத்து லாக் பண்ணு. திருப்பி சுற்று, மொத்தத்தையும் சுற்று. எதுவும்
சும்மா பொண்ணுல எல்லாம்
சீல்
ஆமாம்.
சீல் கொண்டா.